ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வணக்கம் அன்பர்களே, ஆடி மாதம் பிறக்க போகுது. நாம் இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷ தினங்களையும் அதற்குரிய வழிபாட்டு முறைகளையும் இனி வரப்போகிற பதிவுகளில் பார்க்கலாம். இப்பொழுது நாம் இந்த பதிவில் ஆடி மாதம் பற்றிய பொதுவான தகவல்களையும் ஆடி முதல் நாள் எவ்வாறு வழிபாடு செய்வது அப்படின்றத பற்றியும் நாம் பார்க்கலாம். பொதுவாகவே ஆடி மாதம், மார்கழி மாதம் இதெல்லாம் வந்து பீட மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சுபகாரியத்துக்கு உகந்ததல்ல, எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்குது. ஆனால் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பீடை மாதம் அல்ல, பீட மாதம். மாதங்களுக்கு ஆனால் பீடம் என்று சொல்வார்கள். அதாவது மாதங்களிலே மிக உயர்ந்தது என்று அர்த்தம். இந்த காலகட்டங்களில் நாம் சாதாரண எல்லா விஷயங்களில் நாட்டம் செலுத்தாமல் இறை வழிபாட்டுக்குன்னு அந்த நேரங்களை செலவு செய்கிறது நம்மளுக்கு மிகவும் உன்னதமான பலன்களை தரக்கூடியது. பொதுவாகவே ஆடி மாதம் செவ்வாய் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்களில் பொங்கல் இடுவது, மாவிளக்கு ஏற்றுவது போன்ற அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்தது மட்டும் இல்லாமல் ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை போன்ற முக்கிய தினங்களும் இந்த மாதத்தில் தான் வருது. இத்தனை சிறப்பு வாய்ந்த ஆடி மாதத்தோட முதல் நாள் நாம் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படின்றத தொடர்ந்து நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வருடம் ஆடி மாதம் புதன்கிழமை அன்று, அதாவது பதினேழாம் தேதி அன்று தொடங்குது. பொதுவாகவே விசேஷ தினம், சுபகாரியம் ஏதாவது செய்ய போகிறோம் அப்படின்னா முதல் நாளே நம்ம வீடெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுடுவோம். இந்த வருஷம் புதன்கிழமை ஆரம்பிக்கிறதுனால அதற்கு முன்னாடி நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் வீடு துடைக்கிற பழக்கம் கிடையாது. அதனால் திங்கக்கிழமை அன்னைக்கு வீடை தொடச்சி பூஜை சாமான்களெல்லாம் சுத்தம் செய்து வைக்கிறது மிகவும் சிறந்தது. அன்றைய தினம் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எந்திரிச்சு வீட்டு வாசலில் கோலம் போட்டுடுங்க. அதுக்கடுத்து நம்ம வீட்டோட நிலைவாசல். ஒரு வீட்டோட குலதெய்வம் எங்கே குடியிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் கிடையாதாமா. ஒவ்வொரு வீட்டோட நிலவாசல் தான் அந்த குலதெய்வத்தோட இருப்பிடம்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு காவல் தெய்வமாக இருந்து நம்ம குடும்பத்தை காக்கிற குலதெய்வம் இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டு நிலைவாசல். அந்த நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மாவிளை தோரணம், அன்றைய தினம் ஆடி மாதம் அப்படின்றதுனால அம்மனுக்கு உகந்த வேப்பிலையும் சேர்த்து தோரணமாக கட்டி வாசலில் எலுமிச்சம்பழமும் அதில் சிறிது மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றி வைக்கணும். அடுத்து பூஜை அறை. பூஜை அறையை நம்ம முதல் நாளே சுத்தம் செஞ்சிட்டதுனால அன்றைக்கி தனியாக எதுவும் சுத்தம் செய்ய வேணாம். ஒரு வேளை செய்யலை அப்படின்னா ஃபோட்டோவெல்லாம் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ அலங்காரம் பண்ணி வச்சிடணும். எல்லார் வீட்டிலையும் கண்டிப்பாக ஒரு அம்மன் படமோ இல்லை விக்கிரகமோ இருக்க தான் செய்யும். அன்றைய தினம் அந்த விக்கிரகத்துக்கு பால், பன்னீர், தயிர், தேன், மஞ்சள், குங்குமம் அப்படி நம்மளால் என்ன பொருள் முடியுதோ அந்த பொருளால் நம்ம அபிஷேகம் செய்யலாம். இல்லை நம்மளால் இவ்வளவும் செய்ய முடியல அப்படின்னா வெறும் பால் மட்டும் வச்சு அபிஷேகம் செஞ்சு அலங்காரம் பண்ணி வச்சிடலாம்.
அடுத்து குலதெய்வம் கலசம் வைக்கும் செயல்முறை. நிறைய பேர் வீட்டில் குலதெய்வத்தோட படம் இருக்காது, இல்லை குலதெய்வமே என்னன்னு தெரியாமல் கூட இருக்கும். அப்படிப்பட்டவங்க குலதெய்வத்தை ஒரு கலச செம்பில் ஆவாகனம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். அந்த கலசம் எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பித்தளை செம்பு எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி நிரப்பிக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு ரூபா காயின், பன்னீர், மஞ்சள், குங்குமம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், இதில் எது எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கிட்டு அதை உங்கள் குலதெய்வமாக நினச்சி வழிபாடு செய்யுங்க. இப்போ நம்ம பூஜைக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிட்டோம். கடைசியாக நெய்வேத்தியம். ஒவ்வொரு நாள் பூஜையின் பொழுதும் சுவாமிக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நம்ம வைக்கணும். அது வந்து வடை, பாயாசம், சக்கரை பொங்கல் இந்த மாதிரி தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மால் என்ன முடியுதோ அதை நாம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அது பால், சர்க்கரை, இல்லை கற்கண்டு, பழம், இல்லை வெறும் பச்சை தண்ணியாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கட்டாயம் நம்மளோட பூஜையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாம் தயார் செஞ்சு வச்சாச்சு. கடைசியில் நீங்கள் இப்போ உங்களோட வேண்டுதல் என்ன அப்படின்றத கடவுள்கிட்ட வச்சுட்டு ஆத்மாத்மா வழிபாடு செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகமோ பதிகமோ இல்லை ஏதாவது நூற்றி எட்டு போற்றியோ என்ன உங்களுக்கு தெரியுமோ அதை சொல்லி நீங்கள் சாமி கும்பிடலாம். இல்லை எங்களுக்கு எதுவுமே வே வராது, எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மனசார வேண்டிக்கோங்க. உங்களோட குறையவோ இல்லை உங்களுடைய விருப்பத்தையோ கடவுள்கிட்ட வேண்டும் பொழுது அது கண்டிப்பாக பலிக்கும். நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதற்கான பலன் முழுவதுமாக கிடைக்கும்.